வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த பகுதியில் பார்க்க போவது மகா பைரவரின் குளிகை கால வழிபாடு. பொதுவாகவே மனிதனாக பிறந்தால் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து கொண்டே இருக்கும். பொருளாதார ரீதியாக பிரச்சனை மற்றும் அடுத்தவங்களோட கண் பார்வை, கண் திருஷ்டி ஆகையினால் வரக்கூடிய பிரச்சனை, வாழ்க்கையில் முன்னேற்றம் இல்லாமல் தடைப்பட்டு போகக்கூடிய பிரச்சனை, அது மாதிரி எல்லா பிரச்சனைகளுக்கும் மகா பைரவரின் குளிகை காலத்தில் நீங்கள் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையில் இருந்தாலும் பனி போல விலகி போயிடும். நாம் இப்போது கால பைரவர் கோயிலுக்கு குளிகை காலத்தில் போய் வெண்பூசணிக்கால விளக்கு போட்டு அதுக்கப்புறம் இந்த மந்திரத்தை நம்ம 1008 தடவை ஜபம் பண்ண வேணும். 1008 முறை இந்த மந்திரத்தை உபயோகிக்கும் முன்னாடி இந்த மந்திரத்தை நீங்கள் மந்திர சாப நிவர்த்தி பண்ணிக்கங்க. மந்திர சாப நிவர்த்தி செய்வதற்கு பின்பு இந்த மூல மந்திரத்தை நீங்கள் பயன்படுத்துங்கள். இந்த மந்திரத்தை நீங்கள் தொடங்கும் முன்பு நாடி சுத்தி பிராணாயாமம் 9 முறை நீங்கள் செய்ய வேண்டும். சப்போஸ் உங்களால் கோயிலுக்கு செல்ல முடியவில்லை என்றால் நீங்கள் உங்கள் வீட்டிலேயே நீங்கள் சொர்ண பைரவரின் படத்தை வச்சுட்டு இந்த பூஜையை நீங்கள் செய்யலாம். இந்த பூஜையை செய்து எல்லாம் வல்ல மகா கால பைரவரின் அருளை பெற வேண்டுகிறோம். ஸ்ரீ மகா போகசித்தரின் திருவடிகளை வணங்கி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள் மற்றும் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். பின்வரும் பதிவுகளுக்கான இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.